ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இது போல் பாடல் வரிகளை நம்ம யூடியூப் முறை பிரகாரம் எப்படி நம்ம இந்த பாட்டை உருவாக்குவது. இந்த பாட்டை உருவாக்குறதுக்கு ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயந்தான். இப்போது இந்த பாட்டை நான் எப்படி உருவாக்குனேன் அப்படின்றத நீங்கள் ஒரு முறை நல்லா கிளியராக பார்த்துக்கிட்டு இதே போல் நிறைய பாடல் Shorts ஆக நீங்கள் போடலாம். இதுக்காக எந்த ஒரு காப்பிரைட்டும் வராது. copyright இல்லாமல் பாட்டை எப்படி நம்ம Shorts உருவாக்குறதுன்னு இந்த வீடியோவில் நீங்கள் தெளிவாக பாருங்கள். இந்த பாட்டை ஆல்ரெடி நான் ரெடி பண்ணிட்டேன். வேறு ஒரு பாட்டை இதே போல் உங்களுக்கு நான் ரெடி பண்ணி காட்டுறேன். அதை எப்படி நான் Shorts எப்படி வந்து ரெடி பண்ணுறேன்னு பாருங்கள். இப்போது இந்த பாட்டை வந்து நம்ம ஸ்டைலில் Shorts ஐ ரெடி பண்ணணும். இதுக்கு முதல்ல இந்த கீழ்ப்பக்கத்தில் இருக்கிற இந்த சாங்ஸ், ஒரிஜினல் சாங்ஸோட ரெக்கார்டிங் கீழே இருக்கும். அதை நீங்கள் ஒரு முறை டச் பண்ணி இதை நீங்கள் சேவ் கொடுத்துங்க. சேவ் கொடுத்துட்டு அப்படியே வெளியே வந்துருங்க. இப்போ கூகுள் குரோமில் போய் டைப் பண்ணுங்கள். தமிழில் டைப் பண்ணுறது உங்களுக்கு நல்லது, உடனே கிடைச்சிரும். கண்ணில்லை என்றாலும் இந்த பாட்டை அப்படியே நம்ம கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். அந்த ஒரிஜினல் பாட்டோட வரிகள் வரும். இந்த வரிகள் பல்லவி நம்ம எடுக்கணும். இப்போது இந்த கண்ணில்லை என்றாலோ இதை அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மறுபடியும் யூடியூபுக்கு போங்க. கீழே Shorts ஒரு வீடியோ ஒன்று ரெடி பண்ண எடுத்துக்கோங்க. நம்ம அதை காப்பி எடுத்துட்டோம். நெக்ஸ்ட் ஒரு வீடியோ ஒன்று செலக்ட் பண்ணணும். இந்த வீடியோ செலக்ட் பண்ணலாம். இதை பதிவேற்று யூடியூப்பில் அப்லோட் ஆகிடுச்சு. அப்லோட் ஆன பிறகு நம்ம அந்த சாங்ஸை செலக்ட் பண்ணணும். சேவ்டு. இப்போ இந்த பாட்டு இருக்கும். அந்த பாட்டை இப்போ ஓகே கொடுங்க.
கண்ணில்லை என்றாலோ நிறம் பார்க்க
இப்போ இந்த பாட்டை நான் முழுசாக ப்ளே பண்ண முடியாது. யூடியூப்பில் இதுக்கு copyright போட்டுருவாங்க. அதனால் இந்த பாட்டை நான் இப்போ சைலண்ட்டில் போட்டுட்டு உங்களுக்கு வீடியோவில் ஃபுல்லாக காட்டுறேன்.
கண்ணில்லை.
இப்போது இது வந்து நம்ம பேஸ்ட் கொடுத்துட்டு இந்த முன்னாடி உள்ள கா இருந்தது இல்லையா, அந்த காவை வந்து நம்ம டெலிட் பண்ணணும். ஏன்னா ரெண்டு கண் இல்லைன்ற இடத்துல ரெண்டு கா இருக்குது. அதில் ஒரு காவை டெலிட் பண்ணிவிட்டு இப்போ இதை நம்ம அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி சின்னதாக ஆக்கிட்டு இதை ஓகே கொடுத்து இதை கொண்டு வந்து இந்த இடத்துல அப்படி வச்சு இப்போ நமக்கு வீடியோ, டெக்ஸ்ட்டு, பாட்டு எல்லாமே ரெடி. ப்ளூ தெரியுதா பார்க்கலாமா?
நிறம் பார்க்க முடியாது.
ப்ளூ ஓரளவுக்கு. இப்போது இந்த வீடியோவை Shorts ஐ வந்து நம்ம யூடியூப்பில் அப்லோட் பண்ணலாம். இதுக்கு copyright வராது. இப்போ இந்த இதுக்கு தேவையான ஏதோ ஒன்று துள்ளாத மனமும் துள்ளும் இளைய தளபதி விஜய் அப்படின்னு கொடுத்துட்டு அப்படியே ஹேஷ்டேக் தட்டி விட்ருங்க. ஒரு 3 ஹேஷ்டேக் போதும். இப்போது வீடியோ அப்லோட் ஆகுது. நண்பர்களே, நம்ம வந்து சாங்ஸு அப்லோட் பண்ணுறது. இப்போது நான் சாங்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கிறேன், அதையும் காட்டுறேன் பாருங்கள்.
படைத்தவனின் துணை இருக்க அடுத்தவனின்.
இது போல் நீங்கள் யூடியூப்பில் நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க. இப்படி தான் எல்லாமே எடிட்டிங் பண்ணுறது. ஸோ இப்படி தான் நண்பர்களே நம்ம வந்து வீடியோலாம் எடிட் பண்ணுறது. எடிட் செஞ்சு நம்மளோட இதில் Shorts ஆக போடுறது. மீண்டும் இது போல் வீடியோக்களை தெரிந்து கொள்ள Tamil Tek guru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.